குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நாம் ஐப்பசி மாத பலனை காண்போம். வணக்கம் நண்பர்களே. ஐப்பசி மாதம் அப்படின்னாலே அடைமழை மாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஐப்பசி மாதத்திலே துலா மாதம் என்ற ஒரு குறிப்பு உண்டு. துலா ராசிக்குள்ளர சூரிய பகவான் உள்ளே வருவார். முக்கியமாக காவிரியிலே நீராடுவது ரொம்ப முக்கியமான பலன்களை தரும் அப்படிங்கிறனால துலா முழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கடமுழுக்கு அப்படிங்கிற கடைசி நாளில் கடைமுழு வரைக்கும் நடக்கும். இந்த துலா மாதத்தில் மாயவரம் என்ற தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல காவிரியிலே நீராடுவது நிறைய புண்ணியத்தை தரும் அப்படிங்கிறதும் முக்கியமான விஷயம். மழைக்காலம் அப்படிங்கிறதுனால வருஷ ருதௌ அப்படின்னு சொல்லுவோம். மழைக்காலங்கள் உண்டாகக்கூடிய விஷயங்களில் நமக்கு சூரியன் மறைந்து விடுவார். மறைந்து விடுவார்னா மேக மூட்டங்களினாலே மறைந்து விடுவார், நீச்சம் அப்படிங்கிற இடத்துல போயிடுவார். சூரியனுடைய வெப்பம் தெரியாது, அதனால் குளிர்ச்சி ஜாஸ்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை வர ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட இந்த துலாம் மாதத்திலே, ஐப்பசி மாதத்திலே பலன்கள் அப்படின்னு எங்கே பார்த்தோம்னா, இப்போ தான் ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கடகடன்னு ஏற ஆரம்பிக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாற்றமாக இருக்கும். சமீப காலமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுல தங்கம், வெள்ளி என்ற ஆபரணங்கள்லாம் விலை உயர்ந்து கொண்டு போகிறது இல்லையா? இது இந்த ஐப்பசி மாதத்திலும் விலை உயரும் மிடில் வரைக்கும், அதுக்கப்புறமா இறங்க ஆரம்பிக்கும். காய்கறி விலையெல்லாம் கொஞ்சம் குறையும். சார், மழை நேரத்தில் எப்படி சார் காய்கறி விலையெல்லாம் குறையும்னா, அபிவிருத்தமான விளைச்சல் வந்துடுதுன்ற ஒரு காரணத்தினால விளைச்சலை எடுத்து கொஞ்சம் குறையும். மாத கடைசியில் கொஞ்சம் விலையாக வந்து ஏற்ற இறக்கங்கள் மாற்றம் உண்டு. தங்கத்தின் விலை கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறது தெரிகிறது. இந்த மாதத்திலே முக்கியமாக சில நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, 18ஆம் தேதி அக்டோபர் மாதம் ஐப்பசி மாதம் பிறக்கும்போதே சனி பிரதோஷம் அப்படிங்கிற விஷயம் நடக்கும். 20ஆம் தேதி தீபாவளி. அதுக்கு முன்னாடி 19ஆம் தேதி தனத்ரியோதசி அப்படிங்கிற நாள் ரொம்ப முக்கியமான நாள். அன்றைக்கு தங்கம் வாங்குவது இரட்டிப்பு பலனை தரும்னு இருக்குது. அதுபோல் 21ஆம் தேதி சர்வ அமாவாசை திதி தர்ப்பணங்கள் செய்வதனாலே வரக்கூடிய பலன்களை பெறலாம்.
சூரனை வதம் செய்த நிகழ்வானது 27 அக்டோபர் அன்று நடக்கக்கூடியது சூரசம்ஹாரம். முருகனை மனதால் நினைந்து நாம் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். தென்காசியில் இருக்கக்கூடிய ஆயக்குடி அப்படிங்கிற ஊரில் பார்த்தீங்கன்னா வெற்றினக்கொடிக்கால்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் வெற்று இலையே வந்து வேல் மாதிரி இருக்குவதனாலே அவர்கள் எல்லாரும் முருகனையே தான் முழுவதாக நம்பியிருப்பார்கள். இந்த சூரசம்ஹாரத்திலே அவர்கள் செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய சப்பரங்களும் அந்த தேரோ கண்கொள்ளா காட்சியாக அமையும். 4ஆம் தேதி நவம்பர் அன்று பௌர்ணமி. அன்றைக்கு பௌம அஸ்வினி அப்படிங்கிற விஷயம் வரும். சந்திரனின் ஜெயந்தி அப்படிங்கிறது சந்திரனுடைய பிறந்த நாள். இந்த பௌம அஸ்வினி அப்படிங்கிறதுனால கடனை அடைக்கலாம், கடனெல்லாம் தீர்ந்து போயிடும். மலை போல் இருக்கக்கூடிய கடன் அடைவதற்கு ஒரு நல்ல உபாயமான நாள் அது. 5ஆம் தேதி பௌர்ணமியோட கண்டினியூஷன் இருக்கும். அன்றைக்கு அன்னாபிஷேகம்னு சொல்லி நம்ம படைக்கக்கூடிய இறைவனுக்கு சாதத்தினாலே காய்கறியினாலே அலங்காரங்கள் செய்து அழகு பார்ப்போம் அப்படிங்கிறதும், 12ஆம் தேதி நவம்பர் அன்றைக்கு கால பைரவ அஷ்டமி என்கிற ஒரு நல்ல நாளும் உண்டு. 16ஆம் தேதி நவம்பர் அன்று கடைமுகம் என்கிற கடைசி துலாஸ்தானத்தை பண்ணுறவங்க மறுநாள் முடன் முழுக்குன்னு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளிலே இந்த ஐப்பசி மாதம் தொடக்கம் முதல் இறுதி வரை நிறைய நல்ல நல்ல விஷயங்களும், அதில் தீபாவளி பண்டிகை 20ஆம் தேதி இருக்குது. சந்தோஷமான தீபாவளி நல்வாழ்த்துக்களுடன் உங்களை ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்கிறது என்று காண அழைக்கிறேன், வாருங்கள். வணக்கம் மீனராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் 8ஆம் இடமான துலாம் ராசிக்குள்ளர சூரியன் உள்ள எமேஜாரார். கொஞ்சம் நீச்சகதி அப்படிங்கிற இடத்துக்குள்ளே போகிறார். அதுபோல் இந்த மாதத்தில் குரு அதிசாரம் என்கிற பெயர்ச்சியினாலே கடகராசிக்குள்ளே வரார். ரெண்டு மிக முக்கியமான நிகழ்வுகள் உண்டு. சூரியன் 8ஆம் இடத்துக்கு வந்ததுனாலே உடல் அசதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம், நான் நமது அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் கொஞ்சம் குறையும். எப்படியாவது சமாளித்து இந்த மாதத்தை அப்படியே மெதுவாக ஓட்டிடலாம் சார் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரும். ஏன்னா செலவும் ஜாஸ்தி இருக்குது இல்லை. இந்த செலவு எப்படியானா மெயின்டைன் பண்ணி வரவை கொண்டு வர்றது தான் இந்த மாதத்தோட டாஸ்க்காக இருக்கும் உங்களுக்கு.
குரு அமர்ந்திருக்கக்கூடியதானது கடகராசியில் உட்காரார். உங்கள் ராசியிலிருந்து 5ஆம் இடம். இவர் தன் பார்வையாலே விருச்சிக ராசியை பார்க்கிறார், மகர ராசியும் பார்க்கிறார், கும்பராசியில் மீன ராசியும் பார்க்கிறார். கும்பராசி பார்த்துருந்தால் இப்போ மீனராசி பார்க்க போகிறார். மீனராசி என்ன உங்கள் ராசிக்குள்ளார சனி பகவான் உள்ளே உட்கார்ந்துருக்கார் வக்கரகதியில். இவர் உங்களுக்கு மனதிலே நிறைய எண்ண ஓட்டங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறார். எல்லாத்தையும் கொண்டு வரீங்க, எல்லாத்தையும் கலெக்டிவ் இன்ஃபர்மேஷனை கொண்டு வந்துட்டு அதை அப்சர்வ் பண்ணும்போது மறதி வந்துடுது. புத்தி குறையிறதுனால மறதி போயிடுது. முக்கியமான நேரத்தில் மந்திரம் மறந்து போச்சுன்னா எப்படி இருக்கும்? ஒரு வேலையும் ஆகாது. அப்படி உங்களுக்கு முக்கியமான நேரங்களிலே ஸ்பில் அவுட் ஆகிடும். நம்ம என்ன செஞ்சிட்ருக்குறோன்னு செய்யாமல் பிளாங்க் அவுட் ஆகி நீங்கள் வாட் பண்ணுவீங்க. அப்படி ஒரு சூழ்நிலை வராமல் பார்த்துக்கிறது இந்த மாதத்தில் முக்கியம். அதுக்கு செய்ய என்ன பண்ணணும்? கொஞ்சம் ரிலாக்ஸாக எல்லாத்தையும் அட்டன் பண்ணணும். ப்ரெஷரோடு போட்டிங்கன்னா மாட்டிடுவீங்க. ஆனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக கூலாக நீங்கள் எல்லாத்தையும் அட்டன் பண்ணிங்கன்னா இந்த மாதம் சக்ஸஸ் கொடுக்கும் அப்படிங்கிறது தெரியும். சூரியன் துலா ராசிக்குள்ளர அமர்ந்து பார்க்கக்கூடியதானதே உங்கள் ராசியின் 2ஆம் இடத்தை தான் பார்க்க போகிறார். குடும்ப தன வாக்குஸ்தானத்தை பார்க்க போகிறார். குடும்பத்தில் நிறைய அப்படி ஃபோர்ஸ்ஃபுல் அட்டன்டிவ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க்ஸ், இது அட்டன் பண்ணியே ஆகணும், வேறு வழி கிடையாது, செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ப்ரெஷர் இதெல்லாம் வரும். இதெல்லாம் செஞ்சே ஆகணும். குடும்பத்தில் ஒரு நிகழ்வு, ஒரு நல்ல விசேஷங்கள் இதெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது எந்த விதத்திலும் மாற்றக்கூடாது, செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிறது வந்துடும். கொஞ்சம் இவருக்கான ஓகே இமேஜினால் க்ரியேட் பண்ண பார்க்குறார். பொது ஜன தொடர்பு, அரசியல் பதவி, செல்வாக்கு போன்றவற்றெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுறதுனால மீனராசிக்காரர்களுக்கு இதை பற்றின எண்ண ஓட்டங்களை இந்த சூரிய பகவான் கொடுத்துருவார். அயன சயன போகங்கள் என்கிற விஷயத்தில் முகவசியத்தின் மூலியமாக செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் இப்போது வித்தை மூலிமா, புத்தி கூர்மை மூலிமா எப்படியெல்லாம் அடுத்தவனை கேபிட்டலைஸ் பண்ணிக்கலாம்ன்ற மூலமாக தொழிலிலே அடுத்த நிலைப்பாடு அப்படிங்கிற விஷயத்துலையும் நீங்கள் தைரியமாக செய்ய ஆரம்பிப்பீங்க. பயணங்களும் மாதாந்திர செலவுகளும் ஆசிரிஸ் இருக்கும். கலைகள், வாகனம், பிரபலங்கள் இவெல்லாம் நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த மாதம் அமையும். விருச்சிக ராசியை இந்த குருவின் பார்வைப்படுவதனாலே 9ஆம் இடம் அப்படிங்கிறதுனால இடப்பெயர்ச்சிகளும் இடமாற்றங்களும் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமையக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இருக்கிறது. சிலருக்கு நல்ல ஆடை ஆபரண வஸ்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உண்டு.
அதனால் மொத்தத்தில் இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு சுபிட்சமான மாதமாக இருக்க போகிறது. சனி பிரதோஷம், தீபாவளி பண்டிகை, சர்வ அமாவாசை, சூரசம்ஹாரம், பௌம அஸ்வினி, பௌர்ணமி அன்னாபிஷேகம், காலா பைரவ அஷ்டமி என்கிற எல்லா விதமான லைனப் மேட்டரும் இந்த மாதம் உங்களுக்கு நல்லதொரு துலாஸ்தானத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமைவதனாலே இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக இருக்கும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.